மத சிறுபான்மை மக்கள் களத்தில் சந்திக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை பற்றி நேரடியாக தெரிந்து கொள்வதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்களோடு உரையாடல்களை தொடர்ந்து நடத்தி வருகிறார். சிறுபான்மை மக்கள் வைத்த கோரிக்கைகள் அனைத்துமே அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு தேவைப்படுகின்ற பல்வேறு செய்திகளுக்கான நல்ல உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். பொதுவாக சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் என்ற சான்றிதழ்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை வழங்கப்பட்டு வந்ததை இன்று ஒரு முறை சிறுபான்மை அங்கீகாரம் பெற்று அந்த சான்றிதழ் வழங்கப்பட்டால் அது வாழ்நாள் முழுவதும் அந்த சான்றிதழ் பயன்படுத்தப்படும் என்பதையும், பள்ளிகளுக்கு நிரந்தரமான அங்கீகாரம் தரப்படும் என்பதையும், மேலும் முதலமைச்சருடைய சிறப்பு காலை உணவு திட்டம் சிறுபான்மை பள்ளிகளில் பயில்கின்ற ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கும் பள்ளிகளிலே வழங்கப்படும் என்றும், புதுமை பெண் திட்டம் சிறுபான்மை மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழி கல்வியில் படிக்கும் அத்தனை மாணவர்களுக்கும் வழங்கப்படும் என்றும் பல்வேறு பல்வேறு அறிவிப்புகளை இந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டார்கள். இதற்காக தமிழக சிறுபான்மை சமூகம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே சிறுபான்மை மக்கள் அச்சமின்றி பாதுகாப்பாக மாண்போடு வாழக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் இருந்து வருவதும், அதற்காக திராவிட மாடல் அரசை நடத்தி பல்வேறு திட்டங்களை சிறுபான்மை மக்களுக்கு வழங்கி அரசினுடைய பாதுகாப்பும் அரசினுடைய மதிப்பும் மரியாதையும் தருகின்ற முதலமைச்சர் அவர்களுக்கு அனைத்து தரப்பு இஸ்லாமியர்கள் சார்பிலே மக்கள் நன்றி சொன்னார்கள். அந்த வகையில் இந்த கூட்டம் மிக சிறப்பாக அமைந்தது.